டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா ஏசாயா நாற்பத்தி இரண்டு. ஆண்டவரின் ஊழியர், இதோ என் ஊழியர், அவருக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன். நான் தேர்ந்து கொண்டவர் அவர். அவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகின்றது. அவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். அவர் மக்களினங்களுக்கு நீதி வழங்குவார். அவர் கூக்குரலிட மாட்டார், தம் குரலை உயர்த்த மாட்டார், தம் குரலொலியை தெருவில் எழுப்பவும் மாட்டார். நெறிந்த நாணலை முறியார், மங்கி எரியும் திரியை அணையார். உண்மையாகவே நீதியை நிலைநாட்டுவார். உலகில் நீதியை நிலைநாட்டும் வரை அவர் சோர்வடையார், மனம் தளர மாட்டார். அவரது நீதி நெறிக்காக தீவு நாட்டினர் காத்திருப்பர். விண்ணுலகை படைத்து விரித்து மண்ணுலகை பரப்பி உயிரினங்களை தோன்ற செய்து அதன் மக்களுக்கு உயிர் மூச்சு தந்து அதில் நடமாடுவோருக்கு ஆவியை அளித்தவருமான இறைவனாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. ஆண்டவராகிய நான் நீதியை நிலைநாட்டுமாறு உம்மை அழைத்தேன். உம் கையை பற்றி பிடித்து உம்மை பாதுகாப்பேன். மக்களுக்கு உடன்படிக்கையாகவும் பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் நீர் இருக்குமாறு செய்வேன். பார்வை இழந்தோரின் கண்களை திறக்கவும் கைதிகளின் தலைகளை அறுக்கவுமே இருளில் இருப்போரை சிறை நின்று மீட்கவும் உம்மை அழைத்தேன். நானே ஆண்டவர், அதுவே என் பெயர். என் மாட்சியை பிறருக்கோ என் புகழை சிலைகளுக்கோ விட்டுக்கொடேன். முன்னர் நான் அறிவித்தவை நிகழ்ந்துவிட்டன. புதியனவற்றை நான் அறிவிக்கிறேன். அவை தோன்றும் முன்பே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். புகழ்ச்சிப்பா. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகின் எல்லையெங்கும் அவர் புகழ் பாடுங்கள். கடலில் பயணம் செய்வோரே, கடல்வாழ் உயிரினங்களே, தீவு நாடுகளே, அவற்றில் குடியிருப்போரே, அவரை போற்றுங்கள். பாலை நிலமும் அதன் நகர்களும் கேதாரியர் வாழ் ஊர்களும் பேரொலி எழுப்பட்டும். சேலாவாழ் மக்களும் மகிழ்ந்து பாடட்டும். மலைகளின் உச்சியிலிருந்து அவர்கள் ஆர்ப்பரிக்கட்டும். அவர்கள் ஆண்டவருக்கு மாட்சி அளிப்பார்கள். அவர் புகழை தீவு நாட்டினரிடையே அறிவிப்பார்கள். ஆண்டவர் வலியோன் என புறப்பட்டு செல்வார். போர் வீரரைப் போல் தீரா சினம் கொண்டு எழுவார். உரத்த குரல் எழுப்பி முழக்கமிடுவார். தம் பகைவருக்கு எதிராக வீரத்துடன் செயல்படுவார். தம் மக்களுக்கு ஆண்டவரின் உதவி. வெகு காலமாய் நான் மௌனம் காத்து வந்தேன். அமைதியாய் இருந்து என்னை கட்டுப்படுத்தி கொண்டேன். இப்பொழுதோ பேறுகால பெண்போல் வேதனை குரல் எழுப்புகின்றேன். பெருமூச்சு விட்டு திணறுகின்றேன். மலைகளையும் குன்றுகளையும் பாழாக்குவேன். அவற்றின் புல் பூண்டுகளை உலர்ந்து போக செய்வேன். ஆறுகளை திட்டுகளாக மாற்றுவேன். ஏரிகளை வற்றி போக செய்வேன். பார்வையற்றோரை அவர்கள் அறியாத பாதையில் நடத்தி செல்வேன். அவர்கள் பழகாத சாலைகளில் வழிநடத்துவேன். அவர்கள் முன் இருளை ஒளியாக்குவேன். கரடுமுரடான இடங்களை சமதளமாக்குவேன். இவை நான் அவர்களுக்காக செய்யவிருப்பன. நான் அவர்களை நெ கை நெகிழ மாட்டேன். சிலைகள் மேல் நம்பிக்கை வைப்போரும் படிமங்களிடம் நீங்கள் எங்கள் தெய்வங்கள் என சொல்வோரும் இழிநிலையடைந்து மானக்கேடுறுவர்.
கற்றுக்கொள்ளாத இஸ்ரவேல். செவிடரே கேளுங்கள், குருடரே கவனமாய் பாருங்கள். குருடாய் இருப்பவன் எவன்? என் ஊழியன்தான். செவிடாய் இருப்பவன் எவன்? நான் அனுப்பும் தூதன்தான். எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன் போல் குருடன் யார்? ஆண்டவரின் ஊழியன் போல் பார்வையற்றவன் யார்? பலவற்றை நீ பார்த்தும் கவனம் செலுத்தவில்லை. உன் செவிகள் திறந்திருந்தும் எதுவும் உன் காதில் விழவில்லை. ஆண்டவர் தம் நீதியின் பொருட்டு தம் திருச்சட்டத்தை சிறப்பித்து மேன்மைப்படுத்த ஆர்வமுற்றார். ஆனால் இந்த மக்கள் இனம் கொள்ளையடிக்கப்பட்டு சூறையாடப்பட்டது. அவர்கள் அனைவரும் குழிகளில் சிக்கினர், சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டனர். விடுவிப்பார் எவரும் இலர். கவர்ந்து செல்லப்பட்டனர், கொள்ளை பொருளாயினர். திருப்பி அனுப்பு என்று சொல்வார் இல்லை. உங்களுள் எவன் இதற்கு செவி கொடுப்பான்? எவன் வருங்காலத்திற்காக கவனித்து கேட்பான்? யாக்கோபை கொள்ளைக்காரரிடமும் இஸ்ரவேலை கள்வரிடமும் ஒப்புவித்தவர் யார்? ஆண்டவர் அன்றோ? அவருக்கு எதிராக அன்றோ நாம் பாவம் செய்தோம்? மக்கள் அவருடைய நெறிகளை பின்பற்ற விரும்பவில்லை, அவரது திருச்சட்டத்திற்கு கீழ்ப்படியவில்லை. ஆகவே அவர் அவர்கள் மேல் தம் கோபக்கனலை கொட்டினார். கடும் போர் மூண்டது. அவரது சினம் அவர்களை சூழ்ந்து பற்றி எரிந்தது. ஆயினும் அவர்கள் உணரவில்லை. அவர்களை நெருப்பு சுட்டெரித்தது. ஆயினும் அவர்கள் சிந்தையில் கொள்ளவில்லை. இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.